Hi guys, welcome to Selva three sixty. கொஞ்ச நாள் வரைக்கும் ஒருத்தனை பார்த்துக்கிட்டு இருந்தோம், குடிகாரனா இருந்தாப்புல. திடீர்னு எப்படி பணக்காரன் ஆனாரு, அப்படி என்ன அவர் உழைக்க ஆரம்பிச்சாரு, அவர் உழைக்கிறதுக்கு யாரு காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். கண்டிப்பா வந்து இந்த மாதிரி கதைகளை கேட்கும்போது நம்மளோட மனசுக்குள்ளேயும் நாம ஏதாவது பண்ணணும், இப்படி இருந்தவங்க கூட இப்படி சாதிச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணலாம். ஸோ அதனால மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். இது பல பேருக்கு மோட்டிவேஷனலாக இருக்கலாம். நிறைய பேர் வந்து அப்செட்டாக இருப்போம், நம்மளுக்குள்ள நிறைய ப்ரெஷர் இருக்கும், நம்மளுக்குள்ள பல ஏமாற்றங்களாக இருக்கும். இந்த மாதிரி கதை கேட்கும்போது நாம் அதுலேருந்து வெளில வந்துடலாம். ஸோ அதுக்காக மட்டுமே இந்த ஒரு கதையை நான் மேக் பண்ணேன். ஸோ இந்த ஒரு கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் தம்பி மூணு பேருக்குள்ள கதை. ஸோ விஜய், மதன், சுபாஷ் இவங்க மூணு பேர் தான் வந்து இந்த கதையில வருவாங்க. விஜய் தான் வீட்டுக்கு மூத்த பையன். வீட்டுக்கு மூத்த பையனா இருந்தாலும் சரி, மூத்த பொண்ணா இருந்தாலும் சரி, அவங்களோட தலையெழுத்து எப்பவுமே வேற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களோட தலையில எப்பவுமே எழுதின ஒரு விஷயமா இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய பாடுபடணும், குடும்பம் தான் முக்கியம். குடும்பத்துல எல்லாருக்குமே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நிறைய பேர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துல மூத்த பசங்களும் மூத்த பொண்ணுங்களும் ரொம்ப பொறுப்பா இருப்பாங்க. அந்த மாதிரி பையன் தான் விஜய். ஸோ விஜய்க்கு எப்பவுமே வந்து பயங்கர பொறுப்பா இருக்கும். சின்ன வயசுல படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம், அதுவும் டென்த் வரைக்கும் நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருக்காரு. குடும்ப சூழ்நிலை காரணமா அவங்களோட சொந்தக்காரங்க கடைக்கு மளிகை கடைக்கு வேலைக்கு போறாரு. மளிகை கடை அப்படின்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்பெல்லாம் பொட்டணம் தான் போடணும், மடிக்க வேண்டியிருக்கும், அப்பப்போ திட்டுவாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும். எது கீழே சிந்தனாலும் அள்ளி போட்டுரு அப்படிம்பாங்க. ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம் மளிகை கடை. அதுவும் வந்து இன்னொருத்தங்க கிட்ட வேலைக்கு போறோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த ஒரு மளிகை கடைக்கு தான் இவரும் வேலைக்கு போறாரு. வேலைக்கு போன இடத்துல இவர் வந்து என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை விட்டு போகக்கூடாது, நம்ம குடும்ப சூழ்நிலை ரொம்ப வந்து ஒரு கொடூரமான விஷயமா இருக்கு, நாம தான் உழைச்சி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குடும்ப பொறுப்புக்காக அந்த கடையில என்ன நடந்தாலுமே அந்த கடையில இவர் ஒரு விசுவாசியாவே மாறிடுறாரு. பயங்கரமா வேலை செய்யறாரு. அந்த ஓனருக்கும் ரொம்ப இவரை பிடிச்சு போயிருது. ஒரு அஞ்சாறு வருஷமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இவரை பார்த்தோன்னே விஜயா, எப்பா அந்த பையன் சூப்பரா வேலை பார்ப்பான்ப்பா, அந்த பையனுக்கு கண்டிப்பா நான் போகும்போது ஏதாவது ஒரு தொழில் நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சொல்ற அளவுக்கு இந்த ஒரு விஜய் அப்படிங்கிற பையன் அவரோட மனசுல பயங்கரமா இடம் பிடிச்சிடுறான். விஜய்க்கும் ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும் தான் வந்தோம், கண்டிப்பா நம்ம ஓனர் நம்மளுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்தாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான், அதை வச்சு நம்ம எப்படியாவது பொழப்பு நடத்திக்கலாம், நமக்கும் வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க கடையிலே தான் ஃபுல்லா கிடக்குறாரு. ரொம்ப நல்லா ஒர்க் பண்றாப்புல. விஜயை பார்த்தோன்னே ஓனருக்கு ரொம்ப சந்தோஷம், விஜய் இருக்கானப்பா அப்போ ஓகே அப்படிங்கிற அளவுக்கு ஓனர்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கு விஜய்க்கு. ஸோ விஜயோட தம்பி இவர் கஷ்டப்பட்டு உழைச்சி அனுப்புற காசு வீட்டுக்கு நல்ல விஷயமா அவங்க அப்பா பயன்படுத்தினாலும் நமக்கு வீட்டுக்கு வருமானம் வரும்போது ரெண்டாவது கடைக்குட்டி அப்படிங்கிற ஒரு பையன் எப்பவுமே வந்து விளையாட்டாக தான் இருப்பான். ஸோ அந்த பையன் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு விளையாட்டு மூடில் தான் அவர் எப்பவுமே ஜாலியாக விளையாடுறது, பசங்க கூட எல்லாம் வெளியில ஜாலியாக போகிறது. கடைக்குட்டி அப்படிங்கிறவன் ஒரு சின்னதாக இருக்கிறதுனால அவனுக்கு இன்னுமே எந்த ஒரு விஷயமுமே தெரியல. ஆனால் ரெண்டாவது பையன் அண்ணன் தான் வேலை பார்க்குறானே, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மூத்த பையன் பொறுப்பாக இருந்தால் ரெண்டாவது கண்டிப்பாகவே வந்து அந்த பொறுப்பு இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் அவங்க வீட்லேயுமே நம்ம மதனுக்கு பொறுப்பே கிடையாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நீயும் போடா, நீயும் போயிட்டு சென்னையிலே போயிட்டு மளிகை கடையில போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பையனையும் அவங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா மளிகை கடைக்கு அனுப்பிச்சிடுறாரு. ஸோ ரெண்டாவது பையன் என்ன பண்றான் அப்படின்னா அவனுக்கு எந்த கடையில போய் வேலை பார்த்தாலும் ஒரு ஒரு மாசம் தான். கொஞ்ச நாள் இந்த கடையில வேலை பார்ப்பான், கொஞ்ச நாள் இன்னொரு கடையில வேலை பார்ப்பான், கொஞ்ச நாள் இன்னொரு கடையில வேலை பார்ப்பான். ஸோ சென்னையை சுத்தி பார்க்குற மாதிரி அவன் ஜாலியா சுத்தி அலையிறான். ஸோ அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. இப்பதான் அண்ணன் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. விஜய் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிறாப்புல. ஸோ அவங்க வீட்டில் ரெண்டு பேர் வீட்லையும் பேசி சம்மதம் பண்ணி தான் அந்த ஒரு கல்யாணத்தையும் பண்றாரு. அந்த அளவுக்கு பொறுப்பா நடந்துக்கிறாரு. விஜய்க்கு இப்போ ஓனர் என்ன பண்றாரு அப்படின்னா, விஜய் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே நாம அவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்துருவோம், விஜய் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏரியாவுக்கு பக்கத்துல இவரே போய் கடையை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து இவரே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்து கல்யாணத்தை பண்ணி வச்ச கையோட இவங்களை தனியாக வீடு பார்த்து தங்க வச்சு கடையும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாப்புல. ஸோ விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம். ஊர்ல இருந்து அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்துடுறாங்க விஜய்க்கு கடையை சப்போர்ட் பண்றதுக்கு. இதோட சேர்த்து யார் வரா அப்படின்னா ரெண்டாவது தம்பி, மூணாவது தம்பியும் ஊர்ல இருந்து படிப்பை முடிச்சுட்டு வந்துடுறான். சரி, மூணாவது தம்பி வந்து என்ன பண்றான், டுவெல்த் வரைக்கும் முடிச்சிட்டான். அவனை ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கும்போது மூணாவது தம்பிக்கு ஐடிஐ படிக்கிறதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா விஜய் வந்து அவனை ஐடிஐ படிப்பா, நீ இங்கே சென்னையிலே படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஐடிஐயும் படிக்க வைக்கிறாரு. ரெண்டாவது தம்பியும் இவரும் சேர்ந்து கடையை பார்க்குறாங்க. இவங்க அப்பா அப்பப்போ சாப்பாடுக்கு மாற்றி விடுறதுக்கு வராங்க. குடும்பமே சேர்ந்து உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் வந்து விஜய் உழைச்சாலும் இன்னொருத்தர்கிட்ட விசுவாசமா வேலை பார்த்தாலும் விஜயோட நேரமோ என்னமோ தெரியல, கடையில வந்து அந்த அளவுக்கு வியாபாரம் இல்லை. ஸோ இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, இப்பதான் நம்மளுக்கு கல்யாணம் ஆச்சு, ஆனா நம்மளுக்கு வியாபாரமே இல்லை, நாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே முழிச்சு போயிடுறாரு. தம்பி வேற இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். தம்பி அப்பதான் வந்து அந்த லோக்கல்ல உள்ள பசங்க கூட சேர்ந்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, தம்பி இப்படி பண்ண ஆரம்பிக்கிறான், நம்மளோட கடையும் வேற ஒழுங்கா ஓடல, என்ன பண்றது, நம்ம ஓனரையும் விட்டுட்டு வந்துட்டோம், நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே நம்ம யாருக்கிட்ட போய் வேலை பார்ப்போம், நம்மளோட ஒய்ஃப் நம்மளை மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட மனசுல பல யோசனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமே வேலைக்கே ஆகாது, நம்மளோட லைஃபே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் இன்னொரு ஏரியால அவங்களோட மாமா என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பெரிய கடை ஒண்ணு வச்சிருக்காரு. அவங்க மாமாவுக்கு ஃபோன் போட்டு சொல்றான், இந்த மாதிரி மாமா இந்த மாதிரி கடை லாஸ் ஆக போகுது, என்கிட்ட பொருளே இல்லை, என்கிட்ட காசு எப்படி போகுதுன்னே தெரில, குடும்பமா இருக்கிறனாலயா என்னன்னு தெரில, காசு நிறைய போகுது மாமா, என் காசு எங்க போகுதுன்னே தெரில, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு ஃபோன் போட்டு சொல்றான். அந்த மாமா என்ன பண்றாரு அப்படின்னா நீ நம்ம ஏரியாவுக்கு வந்துரு, இங்க ஒரு கடை இருக்கு, நான் உனக்கு பார்த்து தரேன், என்கிட்டயே வந்து நானே இன்னொரு வீடு வாடகைக்கு தான் விட்டுருக்கேன், அந்த வீட்டுல நீ தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஃபேமிலியை அப்படியே கூப்பிட வராரு. ஸோ நாங்களாம் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கோம், நம்ம மனசுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும், இனிமே வாழ முடியாதுப்பா, நம்ம என்னப்பா இவ்வளோ கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் விஜய்க்கு அந்த டைம்ல அவங்களோட மாமா ஹெல்ப் பண்றாரு. விஜய்க்கு ஒண்ணுமே புரியல. நம்ம மாமா வந்து கூப்பிட்டாரு, சரி இந்த கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த கடையை நம்ம இன்னொருத்தர்ட்ட யார்ட்டாவது கைமாத்தி விட்டு நம்ம காசை வாங்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரத்துல அந்த கடையை மாத்தி விட்டுட்டு அவங்க மாமா ஏரியாவுக்கு வராரு. அங்க ஒரு சின்ன கடை தான் வச்சிருக்காப்புல. அவங்க அப்பாவும் தம்பியும் ஒரு சின்ன கடையை பாத்துக்கிறாங்க. இவர் தனியா பக்கத்து தெருவுலே இன்னும் ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு. ஸோ இந்த கடையை வச்சு இவங்களுக்கு வருமானம் அந்த அளவுக்கு வரல. இவரால என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஸோ அங்கேயும் கஷ்டப்பட்டோம், இங்க நம்ம விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் சைக்கிள்ல போயிட்டு அரிசி மூட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கடையில ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமா, ரொம்ப கஷ்டப்படுறாரு, இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணி முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஜாமான் கூட அவர்கிட்ட காசு இல்லைன்னா கூட பஜாருக்கு சைக்கிள்லேயே போயிட்டு வாங்கிட்டு வராரு. அந்த அளவுக்கு கொடுமைகளை விஜய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப வந்து கொடுமையான விஷயம் அந்த மாதிரி விஷயத்துல இறங்கும் போது. ஸோ அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, என்னடா இது, நம்ம இந்த இடத்துல தான் கஷ்டப்பட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு உழைக்க ஆரம்பிக்கிறாரு. பக்கத்துல ஒரு பெரிய பேக்கரி இருக்கு. அவன் கடை நஷ்டமாயிட்டு அவன் என்ன பண்றான், காலி பண்ணி போறான். ஸோ இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ஒய்ஃப்ட்ட இருக்கிற செயின்ல ஏதாவது கொஞ்சத்தை அடகு வச்சு இந்த கடைக்கு நம்ம அட்வான்ஸ் கொடுத்து இந்த கடையை எடுத்து நம்ம பெருசா வச்சுக்கலாம் கடையை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வருது. கடையை பெருசாக்குறாங்க. இப்பதான் அவங்களோட கடைசி தம்பி என்ன பண்றான், ஐடிஐ படிப்பை முடிக்கிறான். ஸோ அவனையும் அந்த கடையில தூக்கி போடுறாப்புல. அவங்க அப்பாவும் ரெண்டாவது தம்பியும் இன்னொரு கடையை பாத்துக்கிறாங்க. இவரும் கடைசி தம்பியும் இந்த பெரிய கடையை பாத்துக்கிறாங்க. ஸோ கடையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வருமானம் வர ஆரம்பிக்குது. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் மறுபடியும் உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. சைக்கிள் வச்சிருந்தவங்க ஒரு எக்ஸல் வாங்குறாங்க. ஸோ எப்பவுமே மளிகை கடை அப்படிங்கும்போது ஒரு எக்ஸல் ஒன்று அவங்க வீட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் விஜய் சைக்கிள்ல இருந்து எக்ஸலுக்கு அப்பதான் மாறிட்டு இருக்காரு. ஸோ அவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. எக்ஸல் வைக்கிறாங்க. ஸோ அடுத்து ஒரு ஸ்கூட்டி ஒன்று வாங்குறாங்க. அவங்க வாடகைக்கு இருந்த வீட்டை இடிக்கிறாங்க. இப்பதான் இப்பதான் கொஞ்சம் கஷ்டத்துல இருந்து வெளில வந்துகிட்டு இருக்கோம். என்னடா இது மறுபடியும் ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னா, அவங்க மாமாவோட வீட்டுல வாடகைக்கு தான் இருந்தாங்க. ஸோ அந்த வீட்டு புறம்போக்கு நிலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடை இடிச்சிடுறாங்க. என்னப்பா இது, இப்பதானப்பா கொஞ்ச நாளா கஷ்டத்துல இருந்து வெளில வந்தோம், டக்குன்னு பார்த்தா நம்ம மாமாவோட வீட்டை இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே கடை வியாபாரம் நல்லா தான் வந்துகிட்டு இருக்கு, நம்ம இன்னொரு பக்கத்து ஏரியால போயிட்டு நம்ம வீடு எடுத்து தங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியோட அங்க வராங்க. ஸோ இப்போ கடையோட வியாபாரமும் அதிகமாயிடுச்சு. வீட்டு வாடகை கொடுக்கறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெருசா தெரியல. குடும்பமே சேர்ந்து ரெண்டு கடையை பார்க்கும்போது ரொம்பவே உழைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அப்பாவும் ரெண்டாவது தம்பியும் பார்த்துக்கிட்டு இருக்க கடையையும் இடிச்சிடுறாங்க அடுத்த ஒரே வாரத்துல. ஸோ ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம வாடகைக்கு இருந்த வீடும் போச்சு, கடையும் இடிச்சிட்டாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில உள்ள மளிகை சாமான்லாம் எடுத்துட்டு வந்து இந்த பெரிய கடையில போட்டுடுறாரு. ஸோ ரெண்டாவது தம்பி இப்பதான் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா அவர் குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே இல்லை. அவரு பெங்களூருக்கு இன்னொரு கடைக்கு வேலைக்கு போறாரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த கடையை பாத்துக்கிறாங்க, அவங்க அப்பாவும் இந்த கடையை பாத்துக்கிறாங்க. ஸோ மூணு பேருமே சேர்ந்து கடையை பாத்துக்கிறாங்க. ரெண்டாவது தம்பி பெங்களூருக்கு கிளம்பி போயிடுறாரு. இப்போ ரெண்டாவது தம்பி இன்னுமே வந்து பயங்கரமா குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா இவங்க மூணு பேரும் சேர்ந்து கடையை பக்காவா ரன் பண்றாங்க. ரெண்டு மூணு வருடங்கள் தான் ஆகுது, கடையை பக்காவா டெவலப் பண்ணிட்டாங்க. அந்த ஏரியால இவங்களை மாதிரி ஒரு ஆளே கிடையாது. ஹோல்சேல் ரேட்ல பயங்கரமா வந்து மளிகை சாமான் கொடுத்துட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிற அளவுக்கு அந்த கடையை பெருமையா பேச ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த அளவுக்கு ஒரு கடை வச்சிருக்கோம், லாஸ் ஆகுது, அதுல இருந்து நம்மளால வெளில வர முடியாது, நம்ம ஃபேமிலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு வராங்க. அந்த வீட்டை இடிக்கிறாங்க, உள்ள இருக்கிற கடையை இடிக்கிறாங்க. அதுல இருந்து வெளில வர்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம். இருந்தாலும் அவங்களோட முயற்சி மற்றும் உழைப்பை வந்து பயங்கரமா போட்டு அந்த கடையை நடத்தி பெரிய கடையா மாத்துறாங்க. அந்த ஏரியாலே அவங்க கடை பேரை சொன்னா பயங்கரமா தெரிகிற அளவுக்கு, அந்த ஏரியாவுல அவங்க கடையை வச்சு அடையாளம் சொல்ற அளவுக்கு பயங்கரமா வளர்ந்துட்டாங்க. ஸோ இப்பதான் ரெண்டாவது தம்பி பயங்கரமா குடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்கள இவங்க கண்டுக்கவே இல்லை, இவங்களோட தொழிலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் பயங்கரமா வளர்ச்சி ஆகுறாரு. ஒரு பெரிய வீடு ஒண்ணு கட்டுறதுக்கு இடமும் வாங்கி போட்டாரு, வீடு கட்டுறதுக்கு வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அண்ணன் எப்பவுமே விஜய் மூணு பேருக்கும் மொத்தமா வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பண்றாரு. ஆனா ரெண்டாவது தம்பி இந்த ஒரு இடம் வீடுலாம் நம்மளுக்கு தரமாட்டான் அண்ணன், ஏன்னா நம்ம தான் அந்த கடையில நம்ம எதுவுமே பண்ணலையே, நம்ம அண்ணன் நம்மளுக்கு எதுவுமே தரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தம்பி நினைச்சிட்டு இருக்காரு. இப்பதான் என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டாவது தம்பிக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு பொண்ணையும் பாக்குறாரு, கல்யாணத்தையும் பண்ணி வைக்கிறாரு. கல்யாணம் பண்ணா இவங்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படிங்கும் போதுதான் நம்ம தம்பி எப்படியாவது மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த கடையில அவருக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து அவருக்கு வந்து ஒரு காய்கறி கடை போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணி காசு கொடுத்து எல்லா பொருளையுமே அவரே வாங்கி கொடுக்குறாரு. காய்கறி மட்டும் நீ மார்க்கெட்ல போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஸோ காய்கறி வாங்கி போடுறான் தம்பி. அது வரைக்கும் இந்த வீட்டை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லாத ரெண்டாவது தம்பி அவங்க அண்ணன் பண்ணதை பார்த்து பயங்கரமா ஆச்சரியப்படுறான். நம்ம அண்ணன் சொத்துலாம் நம்மளுக்கு பங்கே தர மாட்டான்ப்பா, நம்ம தான் அந்த கடைக்கும் எதுக்கும் நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாது, நம்ம தான் இதுக்கு உழைக்கவே இல்லையே, நம்ம அண்ணன் நம்மளுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ரெண்டாவது தம்பிக்கு பயங்கர ஷாக்கு. நம்ம அண்ணன் நம்மளுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் குடிச்சிக்கிட்டு இருந்தேன் அந்த தம்பி என்ன பண்றான் அப்படின்னா, இனிமே குடியே வேணாம்ப்பா, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு பயங்கரமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு, நாம குடிச்சிக்கிட்டு இருந்தோம், டக்குன்னு நம்ம அண்ணன் பார்த்து நம்மளுக்கு கடை வச்சு கொடுத்துட்டான், யார் வந்து இந்த மாதிரிலாம் கடை வச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து திருந்த ஆரம்பிக்கிறான். கரெக்டா வந்து மார்க்கெட்டுக்கு போறான், காய்கறி வாங்கிட்டு வரான், விற்கிறான். அவங்க அப்பாவும் அவனும் அந்த கடையை பாத்துக்கிறாங்க.
ஸோ இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போதுல இருந்து அவங்க அண்ணன் வந்து சூரியவம்ச சரத்குமார் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டாப்ல. பயங்கரமா வந்து அவங்க அண்ணன் மேல மரியாதையும் வருது. ஸோ கடையும் வச்சு பயங்கரமா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். வீடையும் கட்டி முடிச்சிடுறாங்க. மூணு மாடி வீடு கட்டுறாங்க, ஆளுக்கு ஒரு ஃப்ளோர். ஸோ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குடிகாரனா இருந்தவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு அவர் ஹெல்ப் பண்ணி இந்த அளவுக்கு மூணு மாடி வீடு கட்டி அந்த ஏரியாலே ஒரு ஏரியாவில் இருக்கும் அந்த கடை லாஸ் ஆயிடுச்சு, அதையும் தாண்டி ஒரு ஏரியாவுக்கு வந்து பயங்கரமா கடை வச்சு அந்த ஏரியாலே இந்த ஒரு கடையா அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்ற அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நல்லது பண்ணும்போது யாரும் கெட்டு போக மாட்டாங்க. அண்ணனோ தம்பியோ ஒருத்தன் வந்து தவறான வழியில போயிட்டு இருக்கான் அப்படின்னா இதெல்லாம் இவனெல்லாம் எதுக்கு திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம அவனுக்கும் ஒரு கடன் வச்சு கொடுத்து அவனையும் ஒரு முதலாளி ஆக்கி தானும் வந்து பயங்கரமா வளர்ந்து அந்த ஏரியாவில் இடத்த வாங்கி வீடை கட்டிடுறாரு. ஸோ இந்த மாதிரி அண்ணன்கள்லாம் நிறைய பேருக்கு கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. நிறைய பேருக்கு அண்ணன்கள் இருக்க கூட மாட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு அண்ணன்லாம் இருந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சிருக்க கூட செய்வாங்க. நம்மளோட வாழ்க்கையில நமக்கு யாராவது ஒருத்தர் முகம் தெரியாதவரா இருக்கட்டும், நம்மளோட சொந்தக்காரங்க கூட என்னடா இது சொந்தக்காரங்க எவனும் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லும் போது யாரோ ஒருத்தர் எங்கேயாவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. நாம நல்லது பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளோட கடின உழைப்பும் நாம பண்ணியிருக்க நல்லதும் என்னைக்குமே வந்து வேஸ்ட் ஆகாது. பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க இந்த மாதிரி தான் நல்லது பண்ணுங்க. ஸோ யாராவது ஒருத்தர் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒரு இடத்த பிடிச்சி எப்படியாவது வெளில வரணும், நாமளும் வந்து நாலு பேர் மாதிரி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போட இந்த ஒரு கதை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கைக்கு தேவையான கதையை நம்ம சேனல்ல நான் போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.